அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு இயற்கையான தேடல் அப்படின்ட்டு சொல்லலாம். நம்ம உடம்புக்கு எந்த அளவுக்கு நீர் அவசியமோ அதே மாதிரி சமையலுக்கு எண்ணெய் அவசியம். அந்த எண்ணெய் வந்து இயற்கையான முறையில் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்காக தான் நம்ம தூய்மையான எண்ணெயை தேடி போயிட்டு இருக்கோம். இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், இந்த ரெண்டையும் பிரிக்கக்கூடிய பார்டரில் இரஜகிருஷ்ணாபுரம்னு சொல்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் இந்த வான்நிலா மரச்செக்கு எண்ணெய் ஆலை அமைஞ்சிருக்கு. இவங்க என்னென்ன ப்ராடக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், வேர்க்கடலை எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், அது மட்டும் இல்லாமல் நாட்டு சக்கரை, அப்புறம் ஹேர் ஆயில். நம்ம டேரெக்டாகவும் போய் வாங்கிக்கலாம். சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குது, காய்கறி கடைகளில் கிடைக்குது, பெட்டி கடைகளில் கிடைக்குது. அந்தளவுக்கு நல்ல சப்ளை ஆகிட்டு இருக்குன்னு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுக்கு கூட இது தூய்மையானது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஃபாரினுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க வந்து மலேசியாவுக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லையும் கிடைக்குது. அதுக்குள்ள லிங்க்கும் கண்டிப்பாக இதில் நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆன்லைன்லையும் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஆயிலை வந்து சக்கையாக புழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து பல வகையான காட்டன் ஃபில்டர் போட்டு அதை வடிகட்டி 4-5 முறையில் அதை கசடெல்லாம் நீக்கி ரொம்ப பியூராக வந்து ரெடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை லேப் டெஸ்ட்டுக்கும் உட்படுத்தி எல்லாமே செக்கப் பண்ணி தான் கரெக்டாக அனுப்புகிறாங்க. இந்த மரச்செக்கு ஆயிலை வந்து சப்ளை பண்ணதுக்காக இவங்க வந்து food safety certificate, small scale certificate எல்லாமே வாங்கி வச்சிருக்காங்க. ப்ராப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க 6 வருஷமாக அந்த தொழில் நடத்திட்டு வராங்க. அதனால் நம்ம நம்பிக்கையாட்டு கண்டிப்பாக வாங்கி இந்த ஆயிலை பயன்படுத்தலாம். உடம்பு ஆரோக்கியத்துக்கு நமக்கு மரச்செக்கு எண்ணெய் ஆயில் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதுபோல் சமையலுக்கு ரொம்ப முக்கியமானது கடலெண்ணெய். அந்த கடலெண்ணெய் பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நாங்கள் போகும்போது இன்றைக்கி வேர்க்கடலை வச்சு எண்ணெய் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதை எப்படி எடுக்கிறாங்க, என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க, அதை வெயிலில் எதுக்கு உலர்த்துறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இதை கண்டினியூவாக பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே மக்களே, வாங்க கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் இயற்கையான ஆரோக்கிய எண்ணெயை வாங்கி பயன்படுத்துறதுக்கு இந்த தகவல் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது சரௌண்டிங்கில் சுற்றி சுற்றி சில மரச்செக்கு ஆலைகள் இருந்தாலுமே மெயினாக நம்ம இங்கே வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நல்ல மனசு தான் அப்படின்ட்டு சொல்லி ஆகணும். இவர் வந்து வேறு ஏதாவது தொழில் பண்ணியிருக்கலாம், இல்லைனா நீங்கள் ஃபாரின் ஏதாவது வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போயிருக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது மக்களுக்கு இயற்கையான முறையில் ஏதாவது ஒரு வகையில் என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மரச்செக்கு ஆலையை எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். தேங்காய் எண்ணெய் மூலமாக ஆரம்பித்து வரிசையாட்டி இப்போ கடலெண்ணெய், நல்லெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், நாட்டு சக்கரை, இன்னும் ஹேர் ஆயில் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் இது போக இன்னும் நிறைய ப்ராடக்ட் பண்ணதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்ட்டு ஒரு நல்ல மனசோடி பதில் சொன்னார். ஓகே மக்களே, நம்ம ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்தாச்சு. சின்ன இடம் தான், அழகாக மேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரண்டில் வந்தோடனே அவங்க என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு ஃப்ரண்ட்லேயே காட்டுறாங்க. அதில் என்ன ஆயிலா, நாட்டு சக்கரை என்னன்ட்டு. இவர் தான் அந்த 27 வயசு தம்பி, அழகாக தொழில் தொடங்கி ரன் பண்ணிட்டு இருக்காரு. கடந்த 6 வருஷமாட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க ஃபாரின் வரைக்கும். இவருடைய கான்டாக்ட் டீட்டெயிலும் கீழே கொடுக்குறேன். இவரோட நேம் சொல்ல மறந்துட்டேன். இவர் நேம் வந்து ஜெய்சன். உங்களுக்கு மொத்தமாகவும் சில்லறையாகவும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இவரை கான்டாக்ட் பண்ணி ஆயில் வாங்கிக்கலாம். ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு இப்போ கடலெண்ணெய் தேவை. நம்ம கடலெண்ணெய் மேக் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நிலக்கடலை, அதாவது வேர்க்கடலைன்னு சொல்லக்கூடிய நிலக்கடலை வந்து 15 கிலோ அளந்து எடுத்திருக்கோம். அதை இப்போ நம்ம வந்து மிஷினுக்குள்ளே போட போகிறோம். நம்ம அளந்து வச்சுருக்க 15 கிலோ நிலக்கடலையும் முழுசாட்டு நம்ம மிஷினில் எல்லாத்தையும் கொட்டியாச்சு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்படி ப்ராசஸ் நடக்குதுன்னு பாருங்கள்.
இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிருக்காங்க. அதாவது 15 கிலோவுக்கு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தண்ணியை நம்ம ரிட்டன் வந்து வேற ஒரு ப்ராசஸ் மூலமாக கண்டிப்பாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவோம். ஆனால் இப்போ எதுக்கு நம்ம அதில் தண்ணி தெளிச்சிருக்கோம் அப்படின்னா, அந்த ஈரப்பதம் இருந்தால் தான் நமக்கு தேவையான ஆயிலை வந்து கரெக்டாக புழிஞ்சு எடுக்க முடியும், மிஷினும் ரன் ஆகும். அதுக்காக தான் நம்ம வந்து அதில் வந்து தண்ணியை ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது அந்த சிப்பலை வச்சு அந்த சைடில் வந்து அது ஒட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஆள் நின்று அதில் இருந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். சைடு ஃபுல்லாக அந்த சிப்பலை வச்சு தட்டிக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா அப்படியே ரன் ஆகிட்டே இருக்கும்போது அது வந்து அதில் சைடில் ஒட்டிக்கிட்டோம், திரும்ப ஹார்டாக இருக்கும், எடுக்க கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இப்படி ஒரு ஆள் நின்று பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் உள்ளே பார்த்தாலே தெரியும், நல்லா வந்து கடலையெல்லாம் சக்கையாக ஆயிடுச்சு. கீழே பாருங்கள், கீழே எந்த அளவுக்கு ஆயில் வந்து நமக்கு வடிஞ்சு வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. இது வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் போட்டு ஃபஸ்ட் இதை வடிகட்டிடுவாங்க. இன்னும் நிறைய ப்ராசஸில் வடிகட்ட தான் செய்வாங்க. அதை நீங்கள் தொடர்ந்து பார்க்க தான் போறீங்க. அதாவது இது வந்து இதோடைய ஒரிஜினல் கலரில் இன்னும் இதை ஃபில்டர் பண்ணும்போது இதோடைய கலர் வந்து இன்னும் மாறும். அதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டாவது கட்ட ப்ராசஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது இங்கேருந்து படியிலேருந்து மேலே கொண்டு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி இங்கே ஒரு செட்டப் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து 1.5 டன் வரை வெயிட்டு தாங்கும். ஆனால் இதில் வந்து அரை டன் தான் இது வரைக்கும் மேக்ஸிமம் லோடாட்டு மேலே வர ஏற்றிருக்காங்க மாடிக்கு கொண்டு போகிறதுக்காக. அதாவது ஆயில் எல்லாம் இது பண்ணுறது, வேறு தேங்காய் காய போடுறது, எள்ளு காய போடுறது, கடலை காய போடுறது எல்லாத்தையுமே மேலே செப்பரேட்டாக தனியாக அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க ஒரு ரூம் மாதிரி. அதையும் நம்ம மேலே போய் பார்க்கலாம். இங்கே வந்து 2 குடோன் வந்து மேலே மேக் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, நான் முதல்ல சொன்னது மாதிரி ஃபஸ்ட்டு உள்ளது வந்து வெளியேருந்து வாங்கிட்டு வரக்கூடிய ப்ராடக்ட் எல்லாத்தையும் காய போட்டு நம்ம தேவையை எடுத்துக்கிறதுக்காக. ரெண்டாவது உள்ளது வந்து நம்ம மேக் பண்ண ப்ராடக்டை வந்து இந்த வெயிலில் வச்சு நம்ம எடுக்கணும். என்ன ரீசன் அப்படின்னா, அதில் வந்து நார்மல் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணணும். இன்னொரு காரணம் என்னது அப்படின்னா, நம்ம அந்த வேர்க்கடையில் வந்து தண்ணியை ஆட் பண்ணணும். அந்த தண்ணியெல்லாம் வேப்பராகி கண்டிப்பாக வெளியே போனால் தான் நமக்கு வந்து பியூரான ஆயில் கிடைக்கும். அதுக்காக இதில் வந்து நம்ம இந்த மாதிரி குடோனை மேக் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே குடோனுக்குள்ளே நிற்க முடியாது, அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் ஹெவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நல்ல நைஸான காட்டன் துணி போட்டு மூடி வச்சிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா இதில் எந்த ஒரு டஸ்ட் எதுவும் உள்ளே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நம்ம கீழே வந்து பிளாக் கலரில் டார்ப்பாக விரிச்சிருக்காங்க. அது என்ன ஹீட்டை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணும் அப்படி ஒரு ரீசனுக்காக அதில் வந்து கீழே வந்து கருப்பு கலரில் டார்ப்பாக விரிச்சிருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல ஐடியா தான். அது மட்டும் இல்லாமல் சைடில் 2 வாளி வந்து ஓப்பனில் இருந்துச்சு. இது எதுக்கு மூடி வைக்கலையா அப்படின்னு கேட்கும்போது அது வந்து அதாவது விளக்கெண்ணெய், இப்போ கடைகளில் வாங்கக்கூடிய விளக்கெண்ணெய் வந்து நம்ம கொளுத்தும் போது நார்மலாக அந்த கறி மாதிரி புகை வருது. அதனால் நாங்கள் இதையும் இங்கேயே மேக் பண்ணிக்கிட்டோம், தேவையான ஆட்களுக்கு நாங்கள் வந்து சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. அது ஒரு நல்ல விஷயம்தான். அதனால் உங்களுக்கு சுத்தமான விளக்கெண்ணெய் வேணும், அந்த மாதிரி புகை எதுவும் அடிக்காத விளக்கெண்ணெய் வேணும் அப்படின்னாலும் இவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிடலாம். இப்போ ரெண்டாவது கட்ட ப்ராசஸும் முடிஞ்சாச்சு. இனி இதை மூணாவது இந்த ஆயிலை கீழே எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத அதையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.
மூணாவது கட்ட ப்ராசஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பாத்திரத்துல இருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு ஃபில்டர் மூலமாக வடிகட்டி எல்லாத்தையும் மாற்றி கீழே வந்து கரெக்டாக வந்து அந்த துணியெல்லாம் போட்டு மூடி வச்சாச்சு நீட்டாட்டு. இதை மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றுறாங்க. அதாவது மேலே ஒரு 3 பாத்திரம் இருக்கலாம், அந்த பாத்திரத்துக்கு மேலே இருக்க பாத்திரத்துக்கு மாற்றுவாங்க. அங்கேயும் காட்டன் துணி எல்லாமே உள்ளே வச்சுருப்பாங்க. ஏன்னா அதில் இருக்க கசடு எல்லாம் வடிகட்டணும் அப்படிங்கிறக்காண்டி இதில் வச்சுருப்பாங்க. இதிலேருந்து பம்பு மூலமாட்டு அந்த ஃபில்லிங் ஸ்டேஷனுக்கு எடுப்பாங்க. அந்த ஃபில்லிங் ஸ்டேஷனில் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஃபில் பண்ணிக்கிடுவாங்க. அதாவது 1 லிட்டராக இருக்கலாம், 2 லிட்டராக இருக்கலாம், 5 லிட்டராக இருக்கட்டும், நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை வந்து அந்த ஃபில்லிங் ஸ்டேஷனில் ஃபில் பண்ண முடியும். ஆனால் கேப் வந்து நம்ம கையால் தான் போடுறது மாதிரி வச்சுருக்காங்க. அந்த மிஷினில் இன்னும் அதுக்கு உண்டான ஆப்ஷன் இன்னும் அதில் இல்லை. ஓகே மக்களே, இப்போ மூணு கட்ட ப்ராசஸும் முடிஞ்சாச்சு. இப்போ நாலாவது கட்ட ப்ராசஸ் என்னென்னா கேப் போடணும், அப்புறம் வந்து நமக்கு லேபிள் ஓட்டணும். இதுதான் நாலாவது கட்ட ப்ராசஸ். ஏன்னா நம்ம வந்து ஆயிலை எந்த அளவுக்கு பியூராக எடுத்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் பாட்டிலில் பார்த்தாலே தெரியுது. ஆக்சுவலாக நீங்கள் சக்கையாக புளிஞ்சு எடுத்திருக்கும் போது என்ன கலரில் இருந்து இப்போ என்ன கலரில் இருக்குது அப்படின்ட்டு நீங்களே பாருங்கள். அந்தளவுக்கு இதை வந்து அழகாக ஃபில்டர் பண்ணி வடிகட்டி நீட்டாக ரொம்ப சுத்தமாக தராங்க அப்படிங்கிறது உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும். எந்த ஒரு கெமிக்கலோ கலப்படமோ எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு நீட்டாகவே இவங்க சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து அதுலேருந்து வரக்கூடிய அந்த கசடு, அந்த சக்கன்னு சொல்லுவோம்ல, அதுதான். அதில் வந்து தேங்காய் சக்கை, கடலையில் உள்ளது, எள்ளு, அது எல்லாமே கிடக்கு. அதை அவ்வளோத்தையும் மாடுகளுக்கு கொடுத்துருவாங்க. அது போக இது வெளியே இருந்து ப்ராடக்ட் எல்லாமே வெளியே இருந்து தான் வாங்கிட்டு இருக்காங்க. எதுவுமே உள்ளேருந்து எடுக்கிறதில்ல. உள்ளேருந்து மீன் இப்போ பக்கத்து சரௌண்டிங்கில் எல்லாமே கிடைக்குது. ஆனால் அது வந்து நல்ல குவாலிட்டியில் இல்லை அப்படிங்கிறதுக்காக வெளியே இருந்து அரியலூர் சைடு, திண்டுக்கல் சைடு அப்படின்ட்டு வெளியே இருந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஒரு ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டு இருக்காங்க. சூரியகாந்தி விதையாக இருக்கட்டும், வேர்க்கடலையாக இருக்கட்டும், எள்ளா இருக்கட்டும், எல்லாமே தனித்தனியாக தான் ஒரு ஒரு இடங்களில் போய் அலைஞ்சு எடுத்து வாங்கிட்டு இருக்காங்க குட் குவாலிட்டிக்காக. ஓகே மக்களே, இந்த வேர்க்கடலை எப்படி மேக் பண்ணுறாங்க, அதனால் நமக்கு என்னென்ன பயன்கள் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக இதை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னென்ன பயன்கள் நான் சொல்ல மறந்துட்டேன். அது இதயத்துக்கு ரொம்ப நல்லது, மூட்டு வலியை சரி பண்ணுது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி விடுது. அது மட்டும் இல்லாமல் வறுக்கிறதுக்கு வதக்கிறதுக்கு ரொம்ப நல்லது, புற்றுநோய் செல்கள் முற்றிலும் அழிக்குது, நீரிழிவு நோயை குணப்படுத்துது. இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வேர்க்கடலை எண்ணெய் அப்படின்னு இல்லாமல், கடலை எண்ணெய்ன்னு இல்லாமல் எல்லா எண்ணெய்களையும் மரச்செக்கிலையும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க, ஆரோக்கியமாக உண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டினியூ உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்ருங்க. நன்றி மக்களே, பாய் பாய். ஆரோக்கியமாக இருங்க, ஆரோக்கியமாக உண்ணுங்க.